சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆட்சி மொழியாக தமிழை அறிவிக்க வலியுறுத்தி மயிலாடுதுறையில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்க கோரி எட்டு நாட்களாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள வழக்குரைஞர்கள் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து பேரின் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர வலியுறுத்தியும் உடனடியாக தமிழை உயர்நீதிமன்றத்தின் ஆட்சி மொழியாக்க மத்திய அரசை வலியுறுத்தியும் வழக்கறிஞர்கள் மயிலாடுதுறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் வழக்கறிஞர்கள் பலர் இதில் கலந்து கொண்டு கோரிக்கையை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
தமிழ் மொழியை தமிழ் மொழியை மன்றத்தின் ஆட்சி மொழியாக்கு அரசு ஆக்கிடு ஆக்கிடு தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு காப்பாற்று காப்பாற்று தமிழை பங்கு கொள்ள பங்கு கொண்ட இருபத்தைந்து நபரை காப்பாற்று.